أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொடங்குவோமாக. ஹாஜி என்.ஏ. முகமது இப்ராஹிம் மர்ஹூமா ஹாஜியா சப்ரம்மா இவருடைய பேரப்பிள்ளையும், மர்ஹூம் கமால் பாஷா ஹாஜியா மதினா பீவி இவர்களுடைய பேரரும், எம்.ஐ. ஜியாவுதீன் முஹாஜிருன்னிசா இவர்களுடைய அன்பு புதல்வர் இசட் முகமது பாசித் MCA ID Infocom private limited Singapore மணாளருக்கும் மர்ஹூம் ஹாஜி எஸ் நூர் எஸ்.ஏ. நூர் முகமது மர்ஹூமா ஹாஜியா தாஜுல் ஹுதா பீவி மற்றும் ஹாஜி சோஃபர்தீன் ஹாஜியா ஜிந்தா கனி இவர்களுடைய பேத்தியும், ஜனாப் என் முகமது ரஸ்வி ஜுவைரியா பானு இவர்களுடைய அன்பு புதல்வி நூர் ஜுல்ஃபியா பிகாம் முபல்லிகா மணாலிக்கும் திருமண நிகழ்வு therizhandur அர் ரஹீமியா nikkaah மஹாலில் நிகழும் ஹிஜ்ரி 1447 ஜமாத்துல் ஆஹிர் பிறை 9 ஞாயிற்றுக்கிழமை பகலில் நடைபெற்ற பொழுது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வந்து கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான நல் துஆ பரக்கத்தை கொண்டு மணமக்களும் மணமக்களை பெற்றெடுத்த பெற்றோர்களும் வாழ்த்த வந்த நம் அனைவர்களுக்கும் எல்லா விதமான பரக்காத்துகளையும் அல்லாஹ் தாலா வழங்கியருள் புரிவானாக என்று பிரார்த்திப்போமாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மணமகன் இசக் முகமது பாசித் MCA, மணமகள் எம் நூர் ஜூல்ஃபியா பிகாம். இந்த முபாரக்கான nikkaah மஜ்லிஸ் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தோடு இரு ஊர் நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள், உலமா பெருமக்கள், ஜமாத்தார்கள் முன்னிலையில் இந்த சபை சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த தம்பதியினர் மற்றும் இரு வீட்டாரினுடைய திருமண அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஊர் உறவின் முறை ஜமாத்தார்கள், உறவினர்கள், உலமா பெருமக்கள், கல்வியாளர்கள், கொடை வள்ளல்கள், இன்னும் பிற மஹல்லா ஜமாத் நிர்வாக பெருமக்கள், மேலும் இத்திருமணத்திற்கு கூடுதல் சிறப்பு சேர்க்க வேண்டி பல அலுவல்களுக்கு மத்தியிலே நேரம் ஒதுக்கி வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள், அதே போன்று இத்திருமணத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று கடல் கடந்து வெளிநாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இளைஞர்கள், சிறார்கள், மேலும் நமது தொப்புள் கொடி உறவுகளான சகோதர சமயத்தவர்கள், உங்கள் அத்துணை பேரையும் குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா எலந்தங்குடி மஸ்ஜித் ரஹமத் ஊர் உறவின் முறை ஜமாத்தார்கள், நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஜமாத்தார்களையும் therizhandur ஜாமியா மஸ்ஜித் நிர்வாக சபை சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இரு மனம் இணைகிற இனிய நன்னாளில் மணமக்கள் சகல செல்வங்களும் பெற்று இன்னாருக்கு இன்னார் என்று இறைவனால் நிச்சயிக்கப்பட்டு இப்பூ உலகில் இணையும் மணமக்களே, சுற்றோரும் மற்றோரும் பெற்றோரும் போற்றும் இத்திருமணத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தம் பெற துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கத் செய்வானாக. நன்மையான காரியங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இறைவனது திருப்பொருத்தம் பெற்று சாலியான நன்மக்கள் பெற்றெடுத்து மணமக்கள் பல்லாண்டு மனநிறைவுடன் நீடோழி வாழ்க வாழ்க வாழ்கவே என்று therizhandur ஜாமியா மஸ்ஜித் நிர்வாக சபை சார்பாக உளமாற வாழ்த்தி துவா செய்கிறோம். இப்பொழுது மணமகனுக்கு மலர் மாலை சூட்டும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
எங்களுடைய உயிரிலே கலந்த உணர்விலே கலந்த எங்கள் அருமை அண்ணன் ஹாஜி எம்ஐ சலாவுதீன் அவருடைய அன்பு சகோதரர் எம்ஐ ஜியாவுதீன் அவருடைய அன்பு புதல்வர் முகமது பாசித்துக்கு தான் இன்றைய திருமணம். நல்ல கண்ணியம் மிகுந்த therizhandur க்கு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள். இன்றைய தினம் நாம் இந்த nikkaah மஹால் அர் ரஹீமியா ஜாமியா அர் ரஹீமியா கலாசாலையினுடைய முதுகெலும்பாக இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செயல் வீரர் அருமை அண்ணன் ஹாஜி எம்ஐ சலாவுதீன் அண்ணன் அவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த மதரசாவை பல சோதனைகளுக்கு ஆட்பட்டிருந்தாலும் அல்லாஹ்வுடைய மேலான உதவியை கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று அவருடைய அன்பு தம்பி எம்ஐ ஜியாவுதீன் ஒரு நல்ல பழக்க வழக்கத்திற்குரிய நல்ல மாண்பாளர், கண்ணியமான குடும்பம். மொத்தத்திற்கு இவருடைய தகப்பனார் முகமது இப்ராஹிம் ஹாஜியார் சப்ரம்மா இவர்களெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையிலே இந்த குடும்பத்திலே இருந்து ஓடி விளையாண்ட காலம் நம்முடைய நெஞ்சங்களிலே பசுமையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சமுதாய புரவலர்களுடைய திருமணத்திலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவது என்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் வழங்கியருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து அல்லாஹ் தாலா இன்று மணவிழா கண்டு தொடங்க இருக்கின்ற மண வாழ்க்கை எப்படி இவர்களுடைய மூதாதையர்கள் இவர்களுடைய பெற்றோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்து இந்த ஊருக்கும் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் முன்னுதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று நீங்களும் வாழ வேண்டும். உங்களின் மூலமாக சாலிஹான சந்ததிகளையும் அல்லாஹு தாலா தர வேண்டும் என்ற பிரார்த்தனையை இந்த நேரத்திலே வைத்து இந்த அருமையான வாய்ப்பினை பயன்படுத்தி MOHAMED FASITH NOORZULFIYYAH அழகு திருமணம் இன்று கிழக்கு தொடங்கி மேற்கு வரைக்கும் மணக்கும் நறுமணம்.
தொழுகை 1 மணிக்கு இமாம் ஜமாத்தோடு நடைபெறும்.
இந்த முபாரக்கான nikkaah மஜ்லிஸிற்கு இன்று கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக ஜஸாக்கல்லாஹு ஹைரன் வ கசீரா. மணமகன் மணமகள் இரு வீட்டார் சார்பாக nikkaah மஜ்லிஸுக்கு பிறகு நடைபெற இருக்கின்ற வலிமா விருந்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு இரு வீட்டார் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.